அதையே தான் சொன்னீர்கள்.
நீங்கள் இயேசுவை நம்பினால் உங்கள் நம்பிக்கையில் செய்கையில் கொண்டு வருவதே அதன் கருத்து. யாக்கோபின் ஆகமத்தின்படி உங்களின் விசுவாசத்தில் மோசடி இல்லாமல் இருந்தால், பாசாங்குத்தனம் இல்லாமல் இருந்தால், உங்களின் விசுவாசம் உங்கள் வாழ்க்கையின் சிறப்புகளை உண்டாக்கும். ஆனால் உங்களின் விசுவாசம் போலியானதாக வெளிக்காட்டுதலுக்காக இருந்தால் விசுவாசம் நல் விளைவுகளை உண்டாக்காது. உதாரணத்திற்கு, நான் ஒரு கிரிமினல் என்று நான் இயேசுவை விசுவாசிக்கிறேன். நான் வருந்தி பாவ மன்னிப்பு கோரினால், என்னுடைய வழியில் இருந்து திரும்பி இதன் பிறகு பாவத்தின் வழியில் செல்லாதிருந்தால் கடவுள் எனக்கு நிச்சயம் உதவி செய்வார். நான் வெற்றி பெறுவேன். பழைய வாழ்க்கையின் வழிகளை பாராதிருப்பேன். எனது வாழ்க்கை மாறிவிட்டது. நான் ஏதும் தவறு செய்தால் நான் விசுவாசத்தை விட்டவன் என்று பொருளல்ல. வருந்துதல் என்பது என்னை நான் மாற்றிக்கொள்ளுதல். ஒரு சிறு குழந்தை அதனுடைய தந்தையை அது நேசிக்கிறது. இப்போதும் எப்போதும் அவன் தந்தை என்ற தகுதியை பெறுகிறான். கீழ்ப்படியாமைக்கும் ஓர் அளவுகோல் உண்டு. கீழ்ப்படியாமைக்கு அளவுகோல் உண்டு. அதை போல நிராகரிப்புக்கும் எதிர்ப்புக்கும் ஓர் எல்லை உண்டு. ஆகவே நான் அதை சுருக்கி கூறுகிறேன். நான் இயேசுவை விசுவாசித்தால் நான் வருந்தி கடவுளிடம் பாவ மன்னிப்பு கோருவேன். கடவுள் எனது பாவங்களை தகர்ப்பார். நான் உண்மையில் வருந்தாமல் பாசாங்கு செய்தேன் என்றால் அந்த ரகசியத்தை அவன் அறிவான். நான் வார்த்தையில் சொல்கிறேனோ இல்லையோ, எனது வாழ்க்கையில் அது பிரதிபலிக்கும். நான் குவைத்தில் இருக்கும்போது அங்கு பலர் இஸ்லாத்தை வார்த்தைகளால் விளையாடினர். ஒரு மனிதன் தான் முஸ்லிம் என்று ஒத்துக்கொண்டார். அவர் சொன்னார், அவர் தன்னுடைய குழந்தைகளை மனைவியிடமிருந்து பெற வேண்டும். ஆகவே சிலர் அவனிடம் சில யுக்திகளை செய்ய சொல்லி, இதன்படி சொன்னால் ஷரியத் கோர்ட் உனது குழந்தைகளை உன்னிடமே ஒப்படைப்பார்கள் என்று கூறினார்கள். ஏனெனில் உனது மனைவி கிறிஸ்துவர், ஆகவே உனக்கு ஆதரவாக தீர்ப்பு வரும் என்று ஆலோசனை கூறினர். அதன்படியே அவரும் சொன்னார். முன்னாவிடம் சொன்னார்கள், அவர்தான் நீதிபதி. அவர் மத்தியஸ்தம் செய்ய விரும்பவில்லை என்று கூறிவிட்டு அவர் சொன்னார், இல்லை இல்லை இல்லை, ஆண்டவன் மட்டுமே நோக்கங்களை அறிவான் என்று சொன்னார். நாங்கள் அதை கேட்டோம். அவர் வார்த்தைகளை வைத்து விளையாடினார். அவர் குழந்தைகளை தனது பராமரிப்பில் பெற விரும்பினார். இப்போது கிறிஸ்துவ நம்பிக்கையில் கடவுளுக்கு தெரியும் நீங்கள் உண்மையானவரா இல்லையா என்பது. நீங்கள் உண்மையில் இயேசு மீது விசுவாசம் கொண்டால் கடவுள் உங்கள் வாழ்க்கையில் பாவங்களை தகர்த்திடுவார். அவர் செய்திருக்கிறார். அவர்கள் போதைக்கு அடிமைப்பட்டவர்களா? தகர்த்திருக்கிறார். மருத்துவமும் கூட அவர்களுக்கு உதவவில்லை. ஆனால் அவர்கள் வெற்றி பெற்றனர். உண்மையான சவால் என்று ஒரு அமைப்பு இருக்கிறது. அவர்கள் நிறைய வெற்றிகளை கண்டுள்ளார்கள். ஆனால் போதைக்கு அடிமையானவர்கள் விஷயத்தில் வெற்றி பெறவில்லை. சாதாரணமாக இரண்டு மூன்று சதவீதம் தான் வெற்றி கண்டுள்ளார்கள். அந்த மாணவர்கள் மீண்டும் மீண்டும் அடிமையாவார்கள், மீண்டும் அடிமையாவார்கள். அவர்கள் பல ஆண்டுகளாக வெற்றிகரமாக போதையின் அடிமைத்தனத்திலிருந்து மீட்டுள்ளார்கள். காரணம், அவர்கள் இயேசுவின் விசுவாசத்தை அடிப்படையாக வைத்து குழந்தைகளுக்கு உதவி செய்துள்ளார்கள். அது மதத்தால் மட்டுமல்ல, சிறப்பான பரிசுகள், அது சில அழகான வண்ணமயமான புத்தகங்கள் மற்றும் பலவற்றால். ஆகவே கிறிஸ்து ஒரு தினசரி பயிற்சியாளர்.
அடுத்த கேள்வி பெண்கள் பகுதியிலிருந்து டாக்டர் ஜாக்கீர் நாயக் அவர்களுக்கு.
பெண்கள் பகுதியிலிருந்து பாஸ்டர் ருக்னியிடம் ஏதாவது கேள்விகள் கேட்க வேண்டுமா?
பாவத்தை போக்குவதில் கடவுள் பொறுப்பெடுப்பதாக இருக்கும் நிலையில் இயேசு நமக்காக ஏன் சிலுவையில் பலியாக வேண்டும்? அது நமது
சாரி,
பாஸ்டர் ருக்னியிடம் தான் கேட்குறீங்களா?
பாவங்களுக்காக. ஆம், நமது பாவங்களுக்காக கடவுள் இயேசுவை ஏன் பலி கொடுக்க வேண்டும்?
கேளுங்க.
நாம் நமது பாவங்களுக்கு பொறுப்பானால் கிறிஸ்து ஏன் நமக்காக மரணிக்க வேண்டும்? இதுதானே உங்கள் கேள்வி. அந்த இரண்டாவது கேள்வியை சொல்லுங்கள்.
ஏன் எங்களது பாவத்திற்காக கடவுள் இயேசுவை தண்டிக்க வேண்டும்?
ஆம், இதோ இப்போது சட்டம் பாவத்தை வெளிப்படுத்துகிறது. அதுதான் இயேசுவுக்கு முன்னால் மோசஸிற்கு விதிக்கப்பட்டது. கடவுள் மனிதனிடம் எதிர்பார்க்கும் தன்மையை பற்றி அவர் உங்களுக்கு சொன்னார். நான் அடிப்படையில் எந்த அளவு பாவத்தாளி என்பதை அவர் கூறினார். ஆகவே மனிதனை பொறுத்தவரை பாவத்திற்கு ஒரு பரிகாரம் இல்லை. பாவத்திற்கு பரிகாரம் இல்லை என்று மோசேயின் கட்டளைப்படி அது தீர்மானமாகின்றது. பாவத்திற்கு பரிகாரம் இல்லை. நீங்கள் எவ்வளவுதான் முயன்றாலும் மீண்டும் அதிலே விழுவீர்கள். இப்போது இயேசு வந்து அதை மாற்றுகிறார். நான் எனது பேச்சின் ஆரம்பத்திலேயே கூறினேன், எனது நண்பர்களில் ஒருவர் எனது பாவத்திற்காக பலியானால் அந்த பலி கடவுளின் பார்வையில் பெருமதிப்பற்றது. அவனே தனக்கு கணக்கு கொடுக்க வேண்டியவனாக உள்ளான். ஆனால் இயேசு மிகவும் அபூர்வமானவர். கிறிஸ்து சாபத்திற்குள்ள தகுதி உள்ளவர் அல்ல. அவர் கடவுளால் உயிர் பாய்ச்சப்பட்டவர். அவர் கடவுளைப் போல் சக்தி பெற்றவர். அவர் மனிதரைப் போல நடந்தார். இப்போது குற்றங்களை பொறுத்தவரை தீர்ப்பு அவர் மீது உள்ளது. அவர் சாபத்திற்குரிய தன்மை உள்ளவர் அல்ல. ஆகவே அவர் குற்றமற்ற ஓர் செம்மறி ஆடு. பாவங்களை பொறுத்தவரை இந்த உலகத்தில் எவரும் குற்றமற்ற செம்மறி ஆடு அல்ல. ஆகவே அவரது மரணம் மிகவும் மதிப்பு வாய்ந்தது. அதன் பெருமதி பொருத்தமானது. ஆகவேதான் இத்தகைய ஒரே மனிதனின் சாவு பொருத்தமானது. ஆகவேதான் இந்த ஒரே மனிதனின் வரலாற்றில் இடம்பெறுகிறார். ஆகவேதான் எனது பாவங்களை அவர் பெற்றுக்கொள்ளும் அபூர்வமான காரியஸ்தராக உள்ளார். வேறு எந்த ஒரு மனிதனும் அதனை செய்ய முடியாது. அதான் காரணம். ஏனெனில் அவர் எந்த பாவத்திற்கும் உரியவராக இல்லை, எந்த பாவத்தையும் செய்யவில்லை. ஆகவே அவர் பாவமற்ற ஏற்றுக்கொள்ளப்பட்ட செம்மறி ஆடாக கடவுளின் முன்னிலையில் இருந்தார். அவரது தன்மை வெகு அபூர்வமானது. அதுதான் காரணம். அதை பற்றி நான் சிறிதளவே கூறியிருக்கிறேன் என்று நினைக்கிறேன். இன்னும் அதை பற்றி கூறுவதற்கு நிறைய இருக்கிறது. பாவமற்ற தன்மையுள்ள மனிதரான அவர் சாபத்திற்குரிய தகுதிக்குரியவர் அல்ல. அதுதான் அவரை சிறப்புக்குரிய ஓர் செம்மறி ஆடாக, கடவுளுக்கு பொருந்தக்கூடியதாக, மனிதர்களின் பாவங்களை ஏற்றுக்கொள்ளக்கூடியவராக மாற்றியிருக்கிறது.
நாங்கள் அவர் மீது விசுவாசம் கொண்டாலும் எங்களின் பாவங்களுக்கு நாங்களே பொறுப்பாளிகளாவோம் என்று எடுத்துக்கொள்ளலாமா?
அதாவது நான் அவருக்கு மிக சாதாரணமாக குறிப்பிட்டேன். விசுவாசம் கொள்ளுதல் என்பதன் பொருள் நடைமுறையில் கடைபிடிப்பதாகும். சிலர் இருக்கின்றனர், பலவாறான பயன்களை பெற்றுக்கொள்ள விசுவாசிக்கிறார்கள். சில வெளிநாட்டு நிறுவனங்களில் அதிக சம்பளம் பெற்றுக்கொள்வதற்காக, இப்படியான பல விஷயங்களுக்காக பலர் செய்கின்றனர். ஆனால் கடவுள் அந்த ரகசியங்களை எல்லாம் அறிவார். நீங்கள் உண்மையாக விசுவாசித்தால் உங்கள் வாழ்க்கையே காட்டும், உங்கள் வாழ்க்கையே காட்டிவிடும். சரியா? யூதாஸ் விசுவாசித்தார். உண்மையில் அது உண்மையான விசுவாசம் இல்லை. பிறகுதான் எங்களுக்கு தெரிந்தது, முப்பது வெள்ளிக்காசுகளுக்கு ஆசைப்பட்டு அவன் தன் எஜமானனை காட்டிக் கொடுத்தான். உண்மையில் ஆரம்பத்தில் அவனது விசுவாசம் மோசடியானதாக, நிபந்தனைக்குட்பட்ட விசுவாசமாக தெரியவில்லை.
ஆகமம் யாக்கோபில் குறிப்பிட்டுள்ளது, நீ விசுவாசம் கொண்டால் உனது வாழ்க்கை காட்டிவிடும் என்று. விசுவாசம் கொள்ளுதல் என்பது வெறும் வார்த்தைகளுக்காக சொல்வதில்லை. வார்த்தைகளை கருத்தில் கொள்ளுங்கள். நான் நினைக்கிறேன், ஒரு நேர்மையான நெஞ்சத்திலிருந்து கேட்கப்படுவதற்கு என்னால் உதவ முடியாதவனாக இருக்கிறேன். ஏனெனில் எனது பாவச் சுமை அப்படி இருக்கிறது. ஆகவே கடவுளிடம் வேண்டுகிறேன், உனது மகன் இயேசுவின் மூலம் எனக்கு பாவ விமோசனம் தர வேண்டுகிறேன். அது ஒன்றுதான் பாவத்திலிருந்து மீட்சி பெற ஒரே வழி. வேறு எதை செய்தாலும் அதை பற்றி கவலை இல்லை.
வருந்துகிறேன், நீங்கள் சொன்னீர்கள் கடவுள் எலும்புகளில் ஊதினார் என்று. அத
எனக்கு ஒரு கேள்வி உள்ளது.
சகோதரியே, நீங்கள் உங்க கேள்விய பாஸ்டர் கிட்ட கேட்டீங்க, அதுக்கான பதிலும் அவர் கொடுத்துட்டாரு.
இன்னொரு கேள்வி உள்ளது. இன்னும் ஒரே ஒரு கேள்வி உள்ளது, நான் கேட்கலாமா? அவர் சொன்ன பதிலிலிருந்து ஒரு கேள்வி.
நீங்க அடுத்த கேள்வி கேக்குறீங்க. சரி, சுருக்கமா ஒரு கேள்வி கேளுங்க.
ஆ, அது பாஸ்டர் சொல்லியதன்படி பார்த்தால் உண்மையான இயேசுவின் விசுவாசி நாளை நாளை அது நாளை கற்பழிப்பவனாக ஆக மாட்டான் என்றார். ஆனால் நீங்கள் கிறிஸ்தவர்களை பார்த்தால் பெரும்பாலானோர் பாவம் செய்பவர்களாகவே.